புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் சிலருக்கு மட்டுமே மீன்கள் கிடைத்ததால் பலர் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் பசுபதி வழங்க கேட்கலாம். பசுபதி, வணக்கம். தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் உள்ள சுவாரஸ்ய நிகழ்வுகள் என்ன, கூடுதல் விவரங்கள்?
சலோமி வணக்கம். அதாவது நம்ம கட்டக்குடி பெரிய குளத்தில் வந்து மீன்பிடி திருவிழா சிலருக்கு மட்டுமே மீன்கள் சிக்கியது, பலருக்கு மீன்கள் சிக்காததால் ஏமாற்றம் அடைந்த மீன்பிரியர்கள். விராலிமலை அருகே இன்று காலை முதல் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் திருவிழா என்பதால் நூற்றுக்கணக்கானோர் குளக்கரையில் காத்திருந்தனர். சிலருக்கு மட்டுமே மீன்கள் கிடைத்ததால் பலர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்துள்ள கட்டக்குடி பெரிய குளத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற பாரம்பரிய மீன்பிடி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பங்கேற்றிருந்தனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு நடைபெறும் இந்த திருவிழா என்பதால் இரண்டு கிலோ முதல் நான்கு கிலோ வரை எடை கொண்ட பல்வேறு வகையான நாட்டு மீன்கள் சிக்கும் என்று எண்ணியிருந்தனர். ஆனால் குளத்தில் கண்காணிப்பு குழு இல்லாததால் சமூக விரோதிகள் இரவு நேரங்களில் மீன்களை பிடித்துச் செல்வதால் சிலருக்கு மட்டுமே மீன்கள் வந்து கிடைத்ததால் வந்து மீ மீன் பிரியர்கள் மத்தியில் வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. கட்டக்குடியில் இன்று நடைபெற்ற மீன்பிடி திருவிழா நடைபெற உள்ளதாக சமூக வலைதளங்களில் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து பல்வேறு கிராமங்களிலிருந்து இருசக்கர வாகனம், லோடு ஆட்டோக்கள், குடும்பங்கள் குடும்பமாக ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அதிகாலை முதலே அனைவரும் வந்து குளக்கரையில் வந்து காத்திருந்தனர். ஊர் முக்கியஸ்தர்கள் வெள்ளை துண்டு வீச அனுமதி அளித்ததை தொடர்ந்து கரையில் காத்திருந்த மக்கள் தாங்கள் கொண்டு வந்த வலை, கச்சா, கூடை, பரி உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களுடன் குளத்துக்குள் இறங்கி போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை தேடினர். குளத்தில் நீர் வற்றியிருந்ததால் வலையில் விரால், கெளுத்தி, கட்லா, கெண்டை உள்ளிட்ட பல்வேறு வகையான நாட்டு மீன்கள் சிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சிறிய மீன்கள் மட்டுமே சிக்கியது. சாக்கு பையில் மீன்களை கட்டிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் செல்லலாம் என்று வந்தவர்கள் வெறும் பைகளுடன் வீடுக்கு திரும்பிய காட்சி வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பசுபதி.
முள்ளு மீன். வாவல்.